எந்த மதமா இருந்தாலும் எத்தனை விதமான க கடவுள் தன்மையை எந்த விதத்துல வழிபட்டாலும் கடவுள் ஒரு விஷயத்துல மட்டும் எல்லா மனிதர்களும் ஒற்றுமை அடைகிறாங்க. ம- மனிதர்களை தவிர வேற எதுவும் கடவுளை நோக்கி இது மாதிரி வழிபாடு பண்றதோ போறதோ எந்த விதமும் செய்யல. அப்படி செய்யறதுல இந்த ம- எல்லாரும் பகுத்தறிவு அப்படிங்கிற பே- பேசுகிற ஆறறிவு அப்படின்ற பேசுகிற இந்த மனித இனம் கடவுள் என்ற ஒரு ஒரு விஷயத்துல ஒற்றுமையா ஆ- சேர்ந்தாலும் ஏன் விதவிதமான பாதையில கடவுளை வழிபடுறாங்க?
சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சரணம் சரணம் குருவே சரணம் வெப்பதாசரே சரணம். சந்ததம் பணிந்து சரணங்கள் சொன்னோம் சர்க்குருநாதா சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சகலமும் உணர்ந்து அறிவில் தெளிந்த வெப்பதாசரே சரணம். சஞ்சலம் தீர்த்து நல்வழி காட்டி எங்களுக்கு அருள்வாய் சரணம்.